நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் திடீரென களமிறங்கும் மஹிந்த, பின்னணியில் செயல்படும் குழு. தமிழர் பகுதியில் அவசரமாக இடப்பட்ட தொல்பொருள் அறிவித்தல் பலகை. சபையில் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசிய இளங்குமரன் மற்றும் அர்ஜுனா, நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட சலசலப்பு. விடுதலை புலிகளை நினைவு கூற உரிமையில்லை, பிமல் ரத்நாயக்க பகிரங்கம். புத்தர் சிலை அகற்றியதின் பின்னணியில் புலம்பெயர் தமிழர்கள், சர்ச்சையை கிளப்பும் தேரர். முத்துநகர் விவசாயிகள் ஆளும் கட்சி எம்பிக்களின் கொடும்பாவி எரித்து போராட்டம். தமிழீழ தேசிய கொடியை அங்கீகரித்த பிரம்டன். சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் சிக்கவுள்ள திருகோணமலை புத்தர் சிலை சர்ச்சையின் முக்கிய நபர். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் ராமநாதன் அர்ச்சுனா ஆகியோருக்கிடையில் கடும் வாத பிரதிவாதங்கள் நடந்துள்ளன. நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் உரையாற்றிய இளங்குமரன், சிலர் கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுவதாகவும் கமராக்கு பின்னால் தமிழர்களை கொன்றவர்களிடம் கைகோர்த்து பழகுவதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த நபர் பரீட்சையில் எழுதத் தெரியாமலேயே சித்தியடைந்துவிட்டு நாடாளுமன்ற கமராக்கு முன்னால் பேசுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழரின் கலாசாரமான ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை கூட நிறுவ முடியாதவரே அவர் எனவும் கூறியுள்ளார். முகநூலில் ஒழுங்காக தமிழில் கூட எழுத முடியாதவர்தான் சிங்களத்தில் கதைக்கும் போது விட்ட பிழைகளை பெரிதாக கூறினார் என தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜாரை திருமணம் செய்துள்ளேன் என கூற முடியாத ஒருவர் எப்படி தமிழ் கலாசாரத்தை மேலோங்க செய்வார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது குறுக்கிட்ட அர்ச்சுனா, இன்று மின்சாரம் தொடர்பான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் இளங்குமரன் எம்பி சம்பந்தமில்லாமல் பேசியதை யாரும் நிறுத்தவில்லை என கூறினார். அத்துடன் தான் தமிழன், எனக்கு இனவாதம் இல்லை எனவும் தான் சிங்கள மக்களை காதலிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது அர்ச்சுனா எம்பியின் ஒளிவாங்கி நிறுத்தப்பட நாடாளுமன்றத்தில் கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இங்கே இருக்கிற அமைச்சர்கள் அதே நேரம் பாராளுமன்ற வெளியேற வேண்டும் என்று அவரிடம் நான் ஒன்றை கூறுகிறேன். அவருக்கு முதுகெலும்பிருக்குமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் சென்று உங்களது பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள், உங்களது உங்களது பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று கூட துணித்தலாக கூற முடியாதவர் தான் அங்கே இருப்பவர், வெளியில் இருப்பவர். அதே நேரம் நான் ஒன்றை கூறுகின்றேன். இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர், கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார். ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோர்த்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள். அதை நான் ஒன்று கூறுகிறேன்.
දෙන්නම් වෙලාව.
எங்களை பார்த்து கூறுகிறார் அவர், எங்களை பதவி விலக வேண்டும் என்று.
කතාවෙන් පස්සේ දෙන්නම්.
அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்ல பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை பீத்துகிறாரே ஒழிய மக்களுக்கான இல்லை.
කතාව ඉවරන
நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு வருகிறோம். இந்த கதையால் மா யாழ் மாவட்டம் முன்னேறாது என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
කතාව ඉවරනකන් ඉන්න ගරු මන්ත්‍රීතුමා. ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
இவர் இது இதற்கு முதல்
තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
அதற்கு முதல்ல இவர் இவருக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன். இவர் தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, அந்த அதை கூட நிறுவ தெரியாதவர். அவருக்கு யாரென்று தெரியாது, பக்கத்து வீட்டோ அயல் வீடோ என்று அவருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் இன்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார். அவருக்கு ஒன்றை கூறுகிறேன், தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, உங்களுக்கு யாரென்று கூட தெரியாது. அன்று வந்து இங்கே கூறுகிறார், நான் அங்கே மலையக மக்கள் இங்கே இங்கே இன்று யாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் இன்று அவர் உழம்புகிறார். இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம், இனவாதத்தின் ஊடாகத்தான் வாக்குகளை பெற்று பழக்கம். நாங்கள் இன ஐக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காதீர்கள் என்று கூறுகிறேன். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார். அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார். முகப்புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம நம என்று விட்டோம், அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம். நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம், தமிழில் கூட உங்களது முகப்புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள், இல்லை மாறினாலும் பிரச்சனை இல்லை, மாறத்தான் வேணும். ஏனென்றால் கொழும்பில் தான் இருக்கிறார். அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போகிறார்களா கேட்கிறேன் அவரிடமே. ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் மாதிரி இந்த கேமராவுக்கு முன்னால் தமிழ் வசனம் கதைக்கிறார், தமிழரை உசுப்பேற்றுவதன் விதமாக செயற்படுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබගේ කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. அவர்கள் ஒருமித்து தமிழ், சிங்கள, முஸ்லீம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்பிக்கின்ற வரும் அதுக்கு ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
අවසන් කරන්න. මොකද්ද අර්ජුන මන්ත්‍රීතුමා පොයින්ට් එක?
இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் நான் தமிழ்ல சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய தாய்மொழி தமிழ். ஆகவே நான் தமிழ்ல சொல்ல விரும்புகிறேன். தொண்ணூற்றொன்று H, wait, no member shall make any imputation of improper motive against another member. அது ஒன்று, ஒரு- ஒரு பாயிண்ட். ரெண்டாவது இ இ ஈய வாசிங்கோ. Every member must confine his observation to the subject under discussion. எனக்கு இப்ப சொல்லுங்கோ தம்பி இளங்குமரன், இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர்? நீங்கள் எப்ப நிப்பாட்டினீங்கள்? நீங்கள் காதில் டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தானே இருந்த நீங்கள். சப்ஜெக்ட் சம்பந்தமா இன்றைக்கு மின்சார இது சம்பந்தமா சப்ஜெக்ட் போய் கொண்டு இருக்கு. நீங்க இன்றைக்கு அதை கேட்டீங்களா, நிப்பாட்டினீங்களா? நேற்று என்ன நிப்பாட்டினீங்க? நாலு நிமிஷம்.
நேற்று நாலு நிமிஷம் நீங்க என்ன நிப்பாட்டினீங்க. ஆனா இன்றைக்கு வரை நிப்பாட்டல. இது இந்த ம- இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாதை. முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம். தயவு செய்து அங்கால போய் இருங்க. உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம். நேற்று இதே மாதிரி தான் நான் சம்பந்தம் இல்லாம கதைக்கிறேன்னு சொல்லி இந்த நாலு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் குழப்பி நீங்கள். உங்களோட கட்சிக்கு ஒரு நியாயம், என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா? பதிலே சொல்லுங்க தயவு செய்து. நான் தமிழ்ல தான் கதைப்பேன். நான் தமிழன். நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் தமிழன். எனக்கு இனவாதம் இல்ல. நான் சிங்கள மக்களை கா- காதலிக்கிறேன். ஆனா நான் தமிழன். எனக்கு பதிலே சொல்லுங்க நீங்க.
ඔ- ඔබතුමා.
திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாரையில் புத்தர் சிலையை நிறுவிய சம்பவத்தில் முக்கிய பங்கு வகித்த துலார குணத்திலக்க மீது குற்றப்புலனாய்வுத்துறை சிறப்பு விசாரணையை தொடங்கியுள்ளது. சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் இந்த நபரை கைது செய்ய வாய்ப்பு இருப்பதாக உயர் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சம்பவத்தின் போது இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை உருவாக்கியதாகவும் கோவிலுக்கு வருகை தந்த அரசாங்க அமைச்சர்களை துன்புறுத்த மக்களை தூண்டியதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடவத்த பகுதியைச் சேர்ந்த துலார குணத்திலக்க முன்னர் சிங்கள நெட் என்ற வலைத்தளத்தை நடத்தி வந்துள்ளார். மேலும் பல முன்னாள் அமைச்சர்களின் தனிப்பட்ட செயலாளராகவும் ஜகபாலன அரசாங்கத்தின் போது ஒரு அமைச்சரின் ஊடக செயலாளராகவும் இருந்துள்ளார். இந்த முழு சம்பவத்திற்கும் மூல காரணம் திருகோணமலை கோட்டை சாலையில் உள்ள அழகிய கடற்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரைக்கு சொந்தமானதாக கூறப்படும் நிலத்தின் பிரச்சனையாகும். கோவிலின் மற்றும் பிரதேச சபையின் பொறுப்பாளரின் கூற்றுப்படி இந்த நிலம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால் புனித நில பத்திரம் மூலம் கோவிலுக்கு வழங்கப்பட்டது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட டச்சு பே காபி என்ற வணிகம் தற்போது அந்த நிலத்தில் நடத்தப்பட்டு வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் திருகோணமலை தொகுதி அமைப்பாளர் தீபானி லியனகேவின் உறவினரான எல் டி பெரேரோ பிரதேச சபையின் ஒப்புதலுடன் இந்த தொழிலை நடத்தி வந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் அதன் வருமானத்தின் ஒரு பகுதி கோயிலின் மின் கட்டணங்களை செலுத்தல் உள்ளிட்ட பராமரிப்பு பணிகளுக்கு பயன்படுத்தப்படுவதாக கூறப்பட்டிருக்கின்றது. நவம்பர் நான்காம் தேதி நகர அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட உணவகம் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானம் என்று வணிக உரிமையாளர்களுக்கு தெரிவித்து அதை அகற்றுமாறு தெரிவித்ததால் இந்த நெருக்கடி அதிகரித்தது. விகாரை தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு கட்டுமானங்களை அகற்ற ஏழு நாட்கள் சலுகை காலம் வழங்கப்பட்ட போதிலும் அந்த காலம் முடிவடை முடிவடையாதிருந்ததால் உணவகத்திலிருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் தம்ம பள்ளி கட்டிடம் என்று கூறி தற்காலிக கட்டுமானம் தொடங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் நாளை நடைபெறவுள்ள அரசு எதிர்ப்பு போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என புலனாய்வு தகவல்கள் மூலம் தெரியவந்துள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமகால அரசாங்கத்தின் செயல்பாடுகள் மீது அதிருப்தி அடைந்த நிலையில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையில் இந்த போராட்டத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ளது. இந்த போராட்டத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள் என போராட்டத்தினை ஏற்பாடு செய்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
எனினும் குறித்த போராட்டத்திற்கு சில ஆயிரக்கணக்கானவர்களே கலந்து கொள்வார்கள் என அரச புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறான எண்ணிக்கையில் மக்கள் ஒன்று கூடினால் இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படும் போராட்டம் தோல்வி அடைந்ததாகவே அமைந்துவிடும். அனுர அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளமை வெளிப்படுத்தப்படும். இதன் மூலம் ஆட்சியை கைப்பற்ற முனைப்புள்ள ராஜபக்சக்களுக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதனை காரணமாக கொண்டே இந்த போராட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ள தீர்மானம் எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நுகேகொடையில் இடம்பெறும் போராட்டத்தின் போது தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என மஹிந்த பகிரங்கமாக அறிவித்திருந்தார். எனினும் அண்மையில் தங்காலையில் இந்திய தூதரக அதிகாரி ஒருவரை சந்தித்த பின்னர் மஹிந்த தனது முடிவை மாற்றியமைத்துள்ளார். அயல் நாட்டின் ஆலோசனைக்கு அமைய மஹிந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதன் காரணமாக மஹிந்த மீதான விசுவாசம் கொண்ட மக்கள் நாளைய அரசு எதிர்ப்பு பேரணியில் ஒன்று கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் படுவான்கரை பெருநிலம் மண்முனை தென்மேற்கு பிரதேச பிரிவில் உள்ள தாந்தாமலை முருகன் ஆலயத்தில் செல்லும் வீதிகளில் இரு இடங்களில் அறிவித்தல் பலகை இடப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தல் பலகைகள் இன்றைய தினம் இடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தாந்தாமலை தொல்லியல் இடம் என மூன்று மொழிகளாலும் எழுதப்பட்ட அறிவித்தல் பலகை தாந்தாமலை செல்லும் நாற்பது வட்டை சந்தியில் முருகன் ஆலயத்தை அம்புக்குறி காட்டி இடப்பட்டுள்ளது. மற்ற அறிவித்தல் பலகை தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு அண்மையிலுள்ள போலீஸ் சாவடி நிலைய சந்தியில் தாந்தாமலை முருகன் ஆலயத்தை அம்புக்குறியிட்டு காட்டப்பட்டுள்ளது. திருகோணமலையில் அத்துமீறி கடந்த நவம்பர் பதினாறு அன்று புத்தர் சிலை வைக்கப்பட்டு சரியாக மூன்று தினங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவான்கரை பெருநிலத்தில் இந்த விளம்பர பலகை இடப்பட்டுள்ளமை பௌத்த விகாரைகளை நிறுவும் திட்டமாக இருக்குமா என்ற சந்தேகம் எழுகின்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்குரிய உரிமை மக்களுக்கு உள்ளது என்ற போதிலும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூர்வதற்கானது அல்ல என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையாலேயே தமிழரசுக் கட்சி வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கவில்லை. அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆயுதங்களை எதிரணிகள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சன கணைகளையே எம்மை நோக்கி மீள செலுத்த வேண்டாம். புதிய ஆயுதம் என்பது எம்மை விட சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும். தேசிய சமத்துவத்துக்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். நினைவேந்தல் நடத்துவதற்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இடமளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதமும் அவ்வாறேதான். உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்குரிய உரிமை மக்களுக்கு உள்ளது. அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூர்வதற்கானது அல்ல. எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் ஜேவிபி மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவு தூபியும் எம் மனங்களில் இருந்தாலே போதும் என அவர் தெரிவித்துள்ளார்.
புலம்பெயர்ந்த தமிழர்களின் வேண்டுகோளின் பேரிலேயே அரசாங்கம் இந்த சிலையை அகற்றியதாக சிங்கள ராவிய தேசிய அமைப்பின் தலைவர் அக்மீமன தயாரத்தின தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை சம்புத்தி ஜெயந்த விகாரையில் ஞாயிற்றுக்கிழமை நடந்த சிலை வைப்பு சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்காக அவருடனான குழுவினர் நேற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள விகாராதிபதியை பார்வையிட்டுள்ளனர். பின்னர் குறித்த விகாரை காணியையும் ஆராய்ந்த பின்னர் திருகோணமலை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். இது தொடர்பில் கருத்து கூறிய தயாரத்தின தேரர், திருகோணமலை மாவட்டத்தை கிழக்கு மாகாணத்தின் ஒரு பகுதியாக புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தருமாறு கேட்டுள்ளதாகவே தோன்றுகின்றது. புத்தர் சிலைகளை வைக்கும்போது போலீசார் நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கதாகும். மேலும் பல விடயங்கள் தொடர்பில் எம்மிடம் தகவல்கள் இருக்கின்றன. அவற்றை ஊடகங்களுக்கு கொடுக்க முடியாது. வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயமாகவே உள்ளது. திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி விகாரையின் விகாராதிபதி நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் திருகோணமலை கோட்டை போலீசார் தினமும் வந்து பல சிக்கல்களை தந்ததாக கூறியுள்ளார். புத்தர் சிலையை நிறுவதற்கு பல தடைகளை ஏற்படுத்தினர். யாரோ ஒருவரின் அழுத்தத்திற்கு இதை பெரும் பிரச்சனையாக மாற்றியுள்ளனர். இது தொடர்பில் எங்களிடம் சாட்சியங்கள் இருக்கின்றன மற்றும் காணொலிகள் இருக்கின்றன. நாங்கள் எந்த கட்சிக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல. மேலும் எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவளிப்பவர்களும் அல்ல. அதனால் குழம்பிய குட்டையில் மீன்பிடிக்க வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை முத்துநகர் தகரவட்டுவான் விவசாய நிலப்பகுதியில் விவசாயிகள் இன்று கடும் மழையையும் பாராது கொடும்பாவி எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை மாவட்டம் முத்துநகர் கிராமத்தைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பத்தொரு விவசாய குடும்பங்கள் தாங்கள் பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த விவசாய நிலங்கள் இழந்ததால் கடும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். முத்துநகர் விவசாய நிலத்தை சூரிய மின் சக்தி உற்பத்திக்காக அப்பகுதி குளத்தையும் மூடியதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. சுமார் ஒரு மாதத்திற்கு முன்னர் பிரதமர் விவசாயிகளை சந்தித்து தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தாலும் அதுவும் மேலும் காலதாமதமாக மாறியுள்ளதாக காணப்படுகின்றது. பிரதமர் அலுவலகத்துடன் நடைபெற்ற கலந்துரையாடல்களின் போது மாவட்டத்தின் ஆளுங்கட்சியின் சில பிரதிநிதிகள் மற்றும் சில பிரதேச அதிகாரிகள் இந்த நிலப்பிரச்சினை தொடர்பாக தவறான தகவல்களை பரப்பியிருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் கூறிய தவறான தகவல்களில் முத்துநகர் பகுதியில் முன்பாகவே குளம் இருந்ததில்லை, இருந்த குளங்கள் மூடப்படவில்லை மற்றும் இப்பகுதியில் சரியான விவசாய நிலங்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டுகளும் அடங்குகின்றன. மேலும் தகரவட்டுவான் குளத்தையும் எதிர்வரும் நாட்களில் அழிக்கும் திட்டங்கள் இருப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் மேலே குறிப்பிடப்பட்ட செயல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மழையை கூட பொருட்படுத்தாமல் தகரவட்டுவான் குளப்பகுதியில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவரினது கொடும்பாவிகளும் எரிக்கப்பட்டது. விவசாயிகள் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் தொடராக இன்றும் அறுபத்தைந்தாவது நாட்களாக தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
கனடா பிரம்டன் நகரசபை தமிழீழ தேசிய கொடியை அங்கீகரித்துள்ளது. பிரம்டன் நகரில் ஏற்கனவே முள்ளிவாய்க்கால் முற்றம் போன்ற தாயக சார்பு நகர்வுகள் இடம்பெற்ற நிலையில் இந்த புதிய முன்னெடுப்பு வந்துள்ளது. இந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் நாளை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது முப்பதுக்கு பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தலைமையில் ஹென் வெலன்ஸ் சதுக்கத்தில் உள்ள கொடிக்கம்ப முற்றத்தில் தமிழீழ தேசிய கொடி ஏற்றப்படும் என பிரம்டன் நகரசபை அறிவித்துள்ளது. முன்னதாக தமிழீழ தேசிய கொடி நாளை அங்கீகரித்து பிரம்டன் நகரசபை சுற்று நிருபம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. தமது விடாமுயற்சி மற்றும் முன்னகர்வுகளால் தமிழீழ தேசிய கொடி நாளுக்குரிய இந்த அங்கீகாரம் கிட்டியதாக உலகத் தமிழர் உரிமை குரல் என்ற கனேடிய புலம்பெயர் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.